வணக்கம் நண்பர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் சத்தான உணவுகளை தேர்வு பண்ணுறது முக்கியம். இது நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வித்தியாசமான தோற்றத்தோட நிறைய நன்மைகள் கொண்ட ஒரு பழம் டிராகன் பழம். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. டிராகன் பழம் அதாவது வெளிப்புறம் மஞ்சள் சிகப்பு கலரில் இருந்தாலும் உள்ள வெள்ளை அல்லது செம்மண் நிறத்தில் கருப்பு விதைகளை கொண்டிருக்கும். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சூப்பர் ஃபுட் கூட என்று சொல்கிறாங்க. இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்றதை பற்றி பார்க்கலாம் வாங்க. வைட்டமின் சி நிறைந்தது. நாம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. ஜலதோஷம், காய்ச்சலிலிருந்து நம்மளை பாதுகாக்கவும் உதவுகிறது. இரண்டாவது, நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. உடலின் ஜீரண முறையை சீராக்குகிறது. மலச்சிக்கலையும் தடுக்க உதவுகிறது. மூன்றாவது, இரும்பு சத்து அயன் உள்ளது. இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை மேம்படுத்தும், சோர்வையும் குறைக்கிறது. நான்காவது, மெக்னீசியம் மன அழுத்தத்தையும் குறைக்கிறது. நரம்பியல் போன்ற சீரா சீராக வச்சுக்க உதவுகிறது. ஐந்தாவது, ஆன்டி ஆக்சிடென்ட்டும் நிறைந்தது. உடலில் உள்ள தீய நச்சுக்களை வெளியேற்றும், சருமத்திற்கு பிரகாசத்தையும் இது கொடுக்கிறது. இந்த பழம் எப்படி சாப்பிட்லான்னு தெரியலையா? அதாவது மிகவும் எளிமைதாங்க. பழத்தில் நடுவில் வெட்டி ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்லாம். இல்லை ஜூஸ், ஸ்மூத்தி, இல்லைனா சாலட் கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். தினமும் ஒரு சிறிய அளவு டிராகன் பழம் சாப்பிட்டாலே போதும், உங்கள் உடலுக்கும் தோலுக்கும் பல நன்மைகள் கிடைக்குங்க. சர்க்கரை நோயாளிகள் டாக்டரிடம் கேட்டுட்டு தான் சாப்பிட்ணும். நீங்களாக எடுத்து சாப்பிட்டுடக்கூடாது, கூடுதலாகவும் சாப்பிடக்கூடாது. எல்லாமே அளவோடு தான் சாப்பிட்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்துச்சுன்னா ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. இன்னும் எந்த பழங்கள் அல்லது சத்துக்கள் பற்றி தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்கன்னு கமெண்ட்டை சொல்லுங்கள். நன்றி. உங்கள் ஆரோக்கியத்திற்கு வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி மக்களே.